மஞ்சள் பால் சிலருக்கு ஏன் பலனளிப்பதில்லை? இவ்வளவு நன்மைகள் இருக்கும் பொழுது ஏன் 90% பேருக்கு இது பலனளிப்பதாக இருப்பதில்லை? காரணம் இந்த 3 முக்கியமான தவறுகள் தான். தவறு 1, வெறும் மஞ்சள் பொடியை பயன்படுத்துவது தவறானது. பெரும்பாலோர் ஒரு கிளாஸ் பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை அப்படியே போடுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. மஞ்சள் பொடியில் உள்ள குர்குமின் தண்ணீரில் அல்லது பாலில் கரையாது. எனவே முதலில் மஞ்சளை ஒரு டீஸ்பூன் தண்ணீருடன் கொதிக்க வைத்து பேஸ்ட் போல் ஆக்கி அதன் பின்பே பாலுடன் சேர்க்க வேண்டும். தவறு 2, கருப்பு மிளகு சேர்க்காமல் இருப்பது தவறு. இதுதான் முக்கியமான அறிவியல் ரகசியம். குர்குமின் நம் உடலால் எளிதில் உறிஞ்சப்படாது. ஆனால் கருப்பு மிளகில் இருக்கக்கூடிய பைபரின் என்ற காம்பவுண்ட் குர்குமினின் உறிஞ்சுதலை 2000% அதிகரிக்க செய்கிறது. இதனால் ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு கட்டாயம் மஞ்சள் பாலில் சேர்க்க வேண்டும். தவறு 3, கொழுப்பு இல்லாத பால் அல்லது சர்க்கரை சேர்ப்பது. மஞ்சளில் உள்ள குர்குமின் கொழுப்பில் மட்டுமே கரையக்கூடியது. இதனால்தான் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை பயன்படுத்துவது பலனை குறைக்கிறது. முழு கொழுப்புள்ள பால் அல்லது தேங்காய் பால், பாதாம் பால் போன்ற கொழுப்புள்ள வகைகளை சேர்க்க வேண்டும்.